4 கோடி ரூபாய் பிடிபட்ட வழக்கில் பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரனிடம் கடந்த 7 மணி நேரமாக CBCID போலீசார் நடத்திய விசாரணை நிறைவடைந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அன்வரிடம் கேட்கலாம். அன்வர், வணக்கம். தற்போது நயினார் நாகேந்திரனிடம் நடைபெற்ற விசாரணை நிறைவடைந்திருப்பதாக அண்மை செய்தியை பார்க்கிறோம். எந்தெந்த கோணங்களில் விசாரணை நடைபெற்றது, கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் விக்னேஷ். தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக இன்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் சென்னை எழும்பூரில் உள்ள CBCID அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகி சுமார் 7 மணி நேரத்திற்கும் மேலாக அந்த விசாரணை நடைபெற்று தற்பொழுது நிறைவு பெற்றிருக்கிறது. குறிப்பாக நயினார் நாகேந்திரனுடன் நெல்லை நாடாளுமன்ற தொகுதியின் பாஜக பொறுப்பாளர் முரளிதரன் மற்றும் நயினார் நாகேந்திரனின் நெல்லை ஓட்டல் நண்பர் மணிகண்டன் ஆகியோரும் விசாரணைக்கு ஆஜராகி இருந்தனர். குறிப்பாக நயினார் நாகேந்திரனுடைய மகன் பாலாஜி நாகேந்திரனிடம் இன்று காலை அரை மணி நேரம் CBCID அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். குறிப்பாக கடந்த ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி தாம்பரம் ரயில் நிலையத்தில் உரிய ஆவணங்களின்றி கொண்டு வரப்பட்ட 4 கோடி ரூபாய் பணத்தை தேர்தல் பறக்கும்படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இந்த பணத்தை கொண்டு வந்ததாக சதீஷ், நவீன், பெருமாள் ஆகிய மூவரை கைது செய்து தேர்தல் பறக்கும்படை அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். குறிப்பாக இந்த பணம் சென்னையிலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து கைமாற்றப்பட்டு நெல்லை நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் செலவுகளுக்காக கொண்டு செல்லப்படுவதாகவும் இது நெல்லை சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம் எனவும் மூவரும் வாக்குமூலம் அளித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு தீவிர விசாரணை நடைபெற்ற நிலையில் குறிப்பாக மொத்தம் இதுவரை 15 நபர்களிடம் CBCID போலீசார் விசாரணை மேற்கொண்டு முக்கிய ஆவணங்களையும் பறிமுதல் செய்துள்ளனர். அந்த வகையில் அவர்களின் நடத்தப்பட்ட விசாரணையின் வாக்குமூலங்களையும் வீடியோ பதிவாக போலீசார் பதிவு செய்து வருகின்றனர். அந்த வகையில் 4 கோடி ரூபாய் விவகாரத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் கடந்த வாரம் பாஜக மாநில பொருளாளர் SR Sekar Chennai எழும்பூரில் உள்ள CBCID அலுவலகத்தில் ஆஜரானார். இந்நிலையில் அவர் தனி அறையில் வைத்து CBCID அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி அவர் அளித்த வாக்குமூலங்களையும் வீடியோ பதிவு செய்து போலீசார் வீடியோ பதிவு செய்தனர். இந்நிலையில் இந்த 4 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்ட நிலையில் இன்று காலை சென்னை எழும்பூரில் உள்ள CBCID அலுவலகத்தில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் ஆஜராகினார். அவரிடம் CBCID போலீசார் சுமார் 7 மணி நேரத்திற்கு மேலாக பல்வேறு கோணங்களில் விசாரணை செய்தனர். அந்த வகையில் முந்தைய விசாரணையில் அடிப்படையில் கேள்விகள் தயாரிக்கப்பட்டு அவரிடம் கேட்கப்பட்டது. குறிப்பாக அவரிடம் தமிழக பாஜகவிலிருந்து பணம் கொடுக்கப்பட்டதா, நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில் பணப்பட்டுவாடா செய்ய கொண்டு செல்லப்பட்டதா என்பது போன்ற பல்வேறு கோணங்களில் இந்த விசாரணையானது நடைபெற்றது. தற்பொழுது சுமார் காலையில் தொடங்கிய இந்த விசாரணையானது சுமார் 7 மணி நேரத்திற்கும் பிறகு தற்பொழுது அந்த விசாரணையானது நிறைவு பெற்றுள்ளது. விக்னேஷ்.
4 கோடி ரூபாய் பிடிபட்ட வழக்கில் பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரனிடம் கடந்த 7 மணி நேரமாக CBCID போலீசார் நடத்திய விசாரணை நிறைவடைந்திருக்கிறது. எந்தெந்த கோணங்களில் விசாரணை நடைபெற்றது, வழக்கின் விவரங்கள் தொடர்பான அனைத்து விவரங்களையும் பதிவு செய்தமைக்கு நன்றி அன்வர்.